விஜயோட திரைப்படம் வருது, அடுத்த திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு காட்சி, விஜயை பார்க்க மக்கள் வர்றாங்க. வர்ற மக்களை 41 பேர் செத்து போயிடுறாங்க. செத்து போன உடனே விஜய் வீட்டுக்கு ஓடிடுறாரு. இது படத்துல காட்சி. அந்த படம் ஓடுமா? காரி துப்ப மாட்டேன். திரைப்படத்தை ஓடாதுங்க. திரைப்படத்தை காரி துப்புவேன். நிஜத்தை பண்றானே கூச்சம் இல்லாம ஒரு ஆளு தன்னை பார்க்க வந்து 41 பேர் செத்து போயிட்டான். அதை பத்தி குற்ற உணர்ச்சியா இல்ல. கட்சியோட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு போறப்ப ஒரு ஒளி வாங்கியை நீட்டி அந்த கட்சி தொண்டன்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு. கேட்கிறப்ப கவினோட சாதி ஆணவ கொலைக்கு ஏங்க விஜய் வாய் திறக்கல, அதை பத்தி உங்க பதில் என்ன கேட்கிறாங்க. என்ன சொல்லலாம்? இல்ல இந்த மாதிரி காரணம், இந்த காரணம் இதை செய்வாங்க அப்படி இப்படின்னு சொல்லணும்ல. அவன் தொண்டன் சொல்றான், சஸ்பென்ஸ், அடுத்த பாட்டுல பார்க்கலாம். அவங்க சினிமா விட்டு வெளியே வரல. ஸ்டாலின் வந்து ஒரு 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 சின்ன தாள் தான், பாப்பாரு, அப்படி பாப்பாரு, பிட்டடிக்கிற மாதிரி பாப்பாரு, பேசுவாரு. ஆனா இவர் முழு தாளு A4. அதுலயும் மதுரை திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம், மேலூர் கீழூர், பக்கத்துல விஜய்னே சொல்லணும், விஜய்னே எழுதி வைக்கணும். இவரெல்லாம் நாட்டுல ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டுல அவரை நம்பி போறேன். திரைப்படத்துல ஒரு கதாநாயகன் 100 பேர் அடிப்பான். ஆனா 100 பேரும் வருஷ வருஷம் வருவேன். ஒருத்தன் அடிச்சு கீழே வந்துடும், அடுத்தவன் வருவேன். இது திரைப்படம். திரைப்படத்துல கதாநாயகன் 10 பேரை கொலை பண்ணிட்டு அப்பன் பண்ண தப்புலன்னு பாட்டு பாடுவான். ஆனா நிஜத்துல ஒருத்தன் மேல அடிச்சாலும் உன் மேல வழக்கு போட்டுருவான். நிஜம் வேற, திரைப்படம் வேற. ஆனா திரைப்படத்துக்குள்ள பண்ற சாகசத்தை, அந்த சாதனையை, அந்த அசாத்தியங்களை உண்மை நம்பிக்கிட்டு நடிகனை தலைவராயிட்டு நிக்கிறேன். விஜய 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 வந்து விஜய்க்கு ஓட்டு பொண்ணு ஒருத்தன் சொல்றான்னா நான் அவனோட மனநிலையை சோதிச்சு நினைப்பேன். உனக்கு ஒண்ணு, நான் ரொம்ப எல்லாம் போகல, ஒரே ஒரு கேள்வி எழுப்புறேன், நீ கற்பனை பண்ணுவார். விஜய் ஆட்சி பிடிச்சாரு, அது கற்பனை பண்ணுவோம் அந்த கர்மத்தையும். ஆட்சியை பிடிச்ச பிறகு தமிழ்நாட்டின் கல்வித்துறை அமைச்சர் யாரு? புஸ்ஸி ஆனந்த். தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சர் யாரு? அந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா. இல்ல நிதித்துறை அமைச்சர் நம்ம புஷியே போட்டுருவோம், கல்வித்துறை அமைச்சர் ஆதவ் அர்ஜுனா. பட்ஜெட் பொறுத்தவரை எம்பளத்தையும் கும்பலத்தையும். அது ஒரு கட்சி, அந்த கட்சியும் மதிச்சு போய் சேர்றாங்க. கொள்கைன்னா கொள்கை, அதாவது கொள்கைன்னா என்ன கொள்கைன்னு கேட்டா பரவாயில்ல, கொள்கைன்னா அப்படியே என்னங்க சாப்பிட்ற பொருளாங்க. அந்த மாதிரிதான் அந்த கட்சி. 41 உயிரை கரூர்ல பழி வாங்கின பிறகு, கார் வாங்கின பிறகு அந்த கட்சி ஓட்டு நினைச்சா அவங்க என்ன பண்றது? நீ ஒண்ணு வேண்டாம், நீ ஒரே ஒரு கற்பனை பண்ணிவார். விஜயோட திரைப்படம் வருது, அடுத்த திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு காட்சி, விஜயை பார்க்க மக்கள் வர்றாங்க. வர்ற மக்களை 41 பேர் செத்து போயிடுறாங்க. செத்து போன உடனே விஜய் வீட்டுக்கு ஓடிடுறாரு. இது படத்துல காட்சி. அந்த படம் ஓடுமா? காரி துப்ப மாட்டேன். திரைப்படத்தை ஓடாதுங்க. திரைப்படத்தை காரி துப்புவேன். நிஜத்தை பண்றானே கூச்சம் இல்லாம ஒரு ஆளு தன்னை பார்க்க வந்து 41 பேர் செத்து போயிட்டான். அதை பத்தி குற்ற உணர்ச்சியா இல்ல.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தார நீங்க எல்லாம் என் வீட்டுக்கு வந்துடுறீங்களா? நான் ஆறுதல் சொல்றேன். நீங்க சாயங்காலம் 6 மணியை போல ஆறுதல் சொல்றேன். நான் காலில் விழுந்து கதறி கதறி அழுவேன். நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. என்ன போராட்டம் பண்றீங்களா பாஸ்? போராட்டம்னா நான் ஆதரவு தர்றேன், சாயங்காலம் ஃப்ரீயா தான் இருப்பேன், வாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலங்கட்ட கட்சி உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த கட்சியில போய் சேருவேன். கமலஹாசனுக்கு போன நீ என்ன பண்ண? 2018 கமலஹாசன் வந்தாரு. ரெண்டாவது இருப்பா பிள்ளையை பத்து பாண்டாம இருக்கும் வச்ச கதையா கமலஹாசன் கட்சி மையம்னாரு. நீ எங்க இருக்காரு? ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மையமா இருக்கிறது. இப்ப அதே போல ஏங்க அன்னைக்கு போய் டிவி எல்லாம் உடைச்சிங்க, ரிமோட்டை வீசி உடைச்சிங்க? ஏன் உடைச்சு விட்டு இன்னைக்கு போய் அங்க சேர்ந்தீங்கன்னா அந்த ரிமோட்டை ஒருத்தன் எடுத்து விட்டான். நீ விளக்கம் சொல்லாமே இருக்கலாம் சாமி, ஒரு இடம் புரிய மாட்டேங்குது. உங்க உரையை கேட்டுவிட்டு பொழிப்பையை தர முடியும். அந்த மாதிரி நீ விஜய்க்கு இருபத்தாறுல ஓட்ட போடுவ, போட்ட என்ன ஆகும்? தோத்துருவாரு. தோத்த பிறகு போயிருவாரு. இன்னைக்கே பார்க்க முடியல. பனையூர் வாசல்ல போய் நீ வெடி வச்சு தடுத்தாலும் வர மாட்டாரு. கொடுமை. அது ஒரு கட்சி, கட்சியில சேர்றவன், அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசைனுங்க. அதுலயும் இப்ப அந்த கட்சியோட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு போறப்ப ஒரு ஒளி வாங்கியை நீட்டி அந்த கட்சி தொண்டன்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு. கேட்கிறப்ப கவினோட சாதி ஆணவ கொலைக்கு ஏங்க விஜய் வாய் திறக்கல, அதை பத்தி உங்க பதில் என்ன கேட்கிறாங்க. என்ன சொல்லலாம்? இல்ல இந்த மாதிரி காரணம், இந்த காரணம், இதை செய்வாங்க அப்படி இப்படின்னு சொல்லணும்ல. அவன் தொண்டன் சொல்றான், சஸ்பென்ஸ், அடுத்த பாட்டுல பார்க்கலாம். அவங்க சினிமா விட்டு வெளியே வரல, அவன் சினிமா உலகத்தே இருக்கான். ஒரு விஜயனே சமாளிக்கிறான், ஒவ்வொருத்தரும் விஜய். அவனால பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம நடக்கவே முடியாது. மக்களுக்கு வந்து நிக்க மாட்டான், எதுவும் தெரியாது. நீ ஓட்ட போட்ட நாடு நாசமா போயிடும். உனக்கு எடப்பாடி பழனிசாமி குலசாமியா தெரியாது, ஸ்டாலின் வந்து நடமாடு தெய்வமா தெரியாது. அவன் வந்து சீரழிஞ்சு போனான். இவன் என்ன ஆகுது? அங்கேயே சீரழிஞ்சு வந்துகிட்டு இருக்கான். அது ஒரு கட்சி. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கலங்க, சர்க்கார் படம் பாருங்க, மெர்சல் படம் பாருங்க, கத்தி படம் பாருங்க. படங்கள்ல இது மாதிரி ஒரு 10-15 ஒளிப்பட கருவி கேமரா இருக்குது, மைக்கு ஒரு 10 இருக்குது. அரை மணி நேரம் அவர் பாட்டுக்கு பேசுறாப்புல வசனமா. சரி, இவ்வளவு பேசுறாரு, ஏன் நிஜத்துல ஒரு ஊடக சந்திப்பை கூட எதிர்கொள்ளல? நீங்க பீரங்க பார்த்து பயப்படலாம், பிரஸ்ஸ பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா தப்பா டான்ஸ் ஆடிடும். ஸ்டாலின் வந்து ஒரு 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 சின்ன தாள் தான், பாப்பாரு, அப்படி பாப்பாரு, பிட்டடிக்கிற மாதிரி பாப்பாரு, பேசுவாரு. ஆனா இவர் முழு தாளு A4. அதுலயும் மதுரை திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம், மேலூர் கீழூர் பக்கத்துல விஜயனே சொல்லணும், விஜயனே எழுதி வைக்கணும்.
இவரெல்லாம் நாட்டுல ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டுல அவரை நம்பி போறேன். என் அன்பு சொந்தங்கள், இதே தமிழ்நாட்டுல ஆட்டுக்கார அலமேலு ஒரு படம் வந்துச்சு. ஆட்டுக்கார அலமேலு படத்துல நடிச்சது ஒரு ஆடு. அந்த ஆட்டை கூட்டு போறாங்க ஊரா. கூட்டு போறப்ப ஆட்டை பார்க்க கூட்டம் வருது. எங்க அந்த ஆடு தாங்க, அந்த ஆடு புளிக்கல போடுமா, அது இலையில திங்குமா? அப்படி அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வந்தப்ப கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதுறாரு. என்ன கவிதை? ஆடு நன்றாக கம்பீரமாகத்தான் இருக்காது, மனிதர்கள் தான் மந்தையாக மாறி போனாங்கன்னு. நாம் திருந்தணும். இந்த நிலத்துல எண்ணற்ற தலைவர் மக்கள் வாழ்ந்தாங்க. அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம அழிஞ்சு போனான். இதே பம்மல்ல, இதே பம்மல் கமலஹாசன் பண்ண ஒரு கேடு. பம்மல் அந்த சண்முகம் ஒரு படம் பேர் வச்சாரு. ஆனா இதே பம்மல்ல சண்முகம் நவீன நாடகத்தின் தந்தை ஒரு பேரறிஞர் வந்திருக்காரு. யாருக்கு தெரியும்? எத்தனையோ அறிஞர் பெருமக்களும் மிகப்பெரிய சான்றோர் பெருமக்களும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்ச மண்ணுரிமை போராளிகளும் வாழ்ந்த நிலம் இது. அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம அழிஞ்சு போயிட்டான். ஆனா ஒரு நடிகைங்கிறதுனால அவன்கிட்ட நாட்டை கொடுப்போம்னா இதை போல கேவலம் அசிங்கம் எதுவும் இல்லை. உணர்ந்து தெரியணும். நாம் தமிழர் கட்சி கண்மூடி தனமா ஆதரிங்கன்னு சொல்லல. இந்த களத்துல 15 ஆண்டு நிற்கிறோம். 15 ஆண்டு 2010ல தொடங்கி 2020 நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட எனக்கு வயசு 19 வயசுல என்ன, நீ 34 வயசுல நிற்கிறேன். 15 ஆண்டுகள பயணம், 4 பொது தேர்தலை கடந்து வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி முதல் தேர்தலில் 1.1, அப்புறம் 4, அப்புறம் 7, அப்புறம் 8. நீங்க திமுக அதிமுக கூட்டணிகள்ல 8 விழுக்காடு வாக்கை கொண்ட ஒரு கட்சி இல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்கு கொண்டிருக்கு. நாங்க கூட்டணிக்கு வர்றோம்னா மிக குறைந்தது, மிக மிக குறைந்தது 50 கோடியை கொட்டி கொடுப்பான். ஆனால் வரலாற்றில் சமரசம் என்ற ஒன்றை தன் வாழ்நாள கடைசி நொடி வரைக்கும் செய்யாத ஒரு தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். சமரசம் இல்லாம களத்தில் இருக்கிறோம்.